Hi friends, welcome to Sujithra kitchen. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா குக்கிங் வீடியோ இல்லைங்க. இன்றைக்கி வந்து ஆன்லைனில் நான் வந்து மீஷோவில் பர்ச்சேஸ் பண்ண ப்ராடக்டை ரிவ்யூ தான் பார்க்க போகிறோம். அன்பாக்சிங் வீடியோ இன்றைக்கி பார்க்கலாம் வாங்க. நான் என்ன பொருள் வாங்கியிருக்கேன், எதற்காக வாங்கியிருக்கேன்றதை இந்த வீடியோவில் நான் சொல்கிறேன். நான் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு மூணு பொருள் வாங்கியிருக்கேங்க. என்னுடைய பூஜை அறைக்கு தேவையான பொருள் தான் நான் வாங்கியிருக்கேன். உட்டனில் தான் வாங்கியிருக்கேன். அது என்னதுன்றதை பார்க்கலாம். ஆல்ரெடி வந்து நான் அன்பாக்சிங் பண்ணிட்டேன். ஏன்னா வந்து டேமேஜாக வந்துச்சு அப்படின்னா ரிட்டன் பண்ண முடியாது இல்லையா, அதனால வந்து ஓப்பன் பண்ணி நான் பார்த்துட்டேன் என்ன திங்ஸுன்றது. இது பார்த்தீங்க அப்படின்னா க்யூட்டான ரெண்டு உட்டன் பாக்ஸ் தாங்க இது. எவ்வளோ க்யூட்டாக இருக்குது பாருங்கள். இது இதோடைய விலை வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒன் டென் வரும். ரொம்ப க்யூட்டாக இருந்துச்சு எனக்கு. இதில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா குங்குமம் வைக்கலாம், இல்லை சந்தனம், குங்குமம், மஞ்சள் இந்த மாதிரி வந்து மகாலட்சுமிக்கு அம்சமாக நம்ம வந்து வைக்கும்பொழுது ரொம்ப ஐஸ்வர்யம் பெருகும். அதற்காக வந்து இந்த ரெண்டு உட்டன் பவுல் வந்து நான் வாங்கியிருக்கேன். ரொம்ப க்யூட்டாக இருக்குது. இது எதுவுமே டேமேஜ் இல்லை. அவ்வளோ சூப்பராக கொடுத்துருக்காங்க பாருங்கள். இந்த ஃபினிஷிங்லாம் வந்து ரொம்ப சூப்பராக இருக்குது. உள்ளேயுமே வந்து எனக்கு எந்த விதமான ஒரு டேமேஜுமே இல்லாத க்யூட்டாக அழகாக வந்திருக்கு. ஒரு ஐம்பது கிராம் வரையும் இதில் வந்து நம்ம போட்டு வச்சுக்கலாம். ரொம்ப சூப்பராக இருக்கும். அடுத்தது என்ன வாங்கியிருக்கேன்றதை பார்க்கலாம். அடுத்தது என்ன ப்ராடக்ட்டுன்றதை பார்க்கலாம். இந்த ப்ராடக்ட்டுமே வந்து ரொம்ப எனக்கு முக்கியமாக தேவைப்படுறது தான். ஏன்னா வந்து எனக்கு பூஜை அறைக்கு ரொம்ப நாளாக வந்து பார்த்திங்க அப்படின்னா சாம்பிராணி ஏற்றி வைக்கிறதுக்கு எனக்கு முக்கியமாக இது தேவைப்படுது. அதுக்காக இதையுமே நான் வாங்கியிருந்தேன். ரொம்ப க்யூட்டாக இருக்குது பாருங்கள். எந்த விதமான டேமேஜுமே இல்லை. நம்ம சாமிக்காக வாங்கும்பொழுது எங்கடா டேமேஜாக வந்துருமோ அப்படின்னு நான் ஃபீல் பண்ணேன். ஆனால் எந்த டேமேஜுமே இல்லை. ரொம்ப குவாலிட்டி வைஸ் ரொம்ப சூப்பராக இருக்குது. இதோடைய விலையுமே பார்த்தீங்கன்னா மீஷோவில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ரொம்ப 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 கம்மியாக தான் இருந்துச்சு. இது வந்து பார்த்தீங்க அப்படின்னா எனக்கு ஒன் தேர்ட்டிக்கு வந்து வந்துருந்துச்சு. எனக்கு வந்து ஜிபே பண்ணும்பொழுது பார்த்தீங்க அப்படின்னா ஒன் டென்னுக்கு நான் வந்து வாங்கியிருக்கேன். ரொம்ப க்யூட்டாக இருக்குது. எந்த விதமான டேமேஜுமே இல்லை. நம்ம வந்து இது சாம்பிராணி போடுறதுக்கு, சாம்பிராணி வத்தியோ அந்த கப் சாம்பிராணிலாம் வருது இல்லைங்களா, அது ஏற்றி வைக்கிறதுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இதுதான் வந்து அடுத்த ப்ராடக்ட் நான் வாங்கியிருக்கேன். ரொம்ப க்யூட்டு தானே இது. அதுக்கடுத்தது என்ன அப்படின்றத பார்க்கலாம். அதுக்கடுத்தது வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு மணியெல்லாம் சேவிங் பண்ணுற பழக்கம் எப்போதுமே நமக்கு இருக்கணுங்க. அதனால் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த ப்ராடக்டை வந்து நான் வாங்கியிருக்கேன். இதுவுமே ரொம்ப சூப்பராக இருந்துச்சு உட்டனில். இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னா நம்ம வந்து உட்டனில் வந்து பூஜை அறையில் வைக்கும்பொழுது ஒரு பாசிட்டிவ் வைப்ரேஷன் இருக்கும். மகாலட்சுமி அம்சமும் இதில் வந்து பொருந்தும் அப்படின்னு சொல்லுவாங்க. உட்டனில் நீங்கள் வச்சு பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு தெரியும் அதோடைய பெனிஃபிட் என்னன்றது உங்களுக்கு தெரியும். இது பாருங்க, அப்படி மணியெல்லாம் வந்து சேவ் பண்ணி வைக்கலாம். நெக்ஸ்ட்டு வந்து பார்த்தீங்க அப்படின்னா சாமியோடைய திங்ஸுமே வந்து இதில் இதில் வந்து சாமியோடைய பூஜைக்கு தேவையான பொருட்கள் கூட இதில் வைக்கலாம். நல்லா வந்து பிரெத்தாக தான் கொடுத்துருக்காங்க. நல்லா பிளேஸ்லாம் ரொம்ப சூப்பராகவே இருக்குது. நல்ல ஒர்த்தபிள் தான் இந்த மாதிரிலாம் வாங்கும்பொழுது. எப்படி தான் மீஷோவில் இவ்வளோ ரேட்டு கம்மியாக கொடுக்குறாங்க அப்படின்றது எனக்குமே தெரியல. ஃபினிஷிங்லாம் கூட ரொம்ப சூப்பராக இருக்குது. நீங்கள் வந்து கேஷ் கூட வந்து பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் சேவ் பண்ணுற பழக்கம் இருந்துச்சு அப்படின்னா கேஷ் கூட இந்த மாதிரியெல்லாம் நீங்கள் சேவ் பண்ணி வைக்கும் பொழுது உங்களுக்கு கண்டிப்பாக வந்து ரொம்ப ஐஸ்வர்யமும் பெருகும். நம்ம வந்து செலவுமே பார்த்து பண்ணலாம், சிக்கனமாகவும் இருக்கலாம். அந்த மாதிரிக்கு கூட இந்த மாதிரி பாக்ஸ் எல்லாம் வாங்கி கூட நீங்கள் வந்து சேவ் பண்ணி வச்சுக்கலாம். நெக்ஸ்ட்டு வந்து இதில் ஜுவல்ஸ் எல்லாம் கூட நீங்கள் வந்து எடுத்து வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா ரொம்ப சூப்பராக சேஃப்டியாக நம்ம பூஜை அறையில் வைக்கும்பொழுது ரொம்ப ஐஸ்வர்யமாகவும் இருக்கும். அந்த மாதிரிக்காக தான் இந்த ப்ராடக்ட்டையும் நான் வந்து வாங்கியிருக்கேன். லாக்லாம் கூட ரொம்ப சூப்பராக இருக்குது பாருங்கள். இந்த மாதிரி லாக் போட்டு நீங்கள் வந்து லாக் பண்ணி வச்சிட்டீங்க அப்படின்னா ரொம்ப சேஃப்டியாகவே இருக்கும். இன்றைக்கி வந்து இந்த மூணு பொருள் தாங்க நான் மீஷோவில் இருந்து வாங்கியிருக்கேன். ரொம்ப க்யூட்டான பொருள் தான் இந்த மூணுமே. இது போல் வந்து நிறைய பொருள் நான் வாங்கியிருக்கேன். என்னென்ன பொருள் வாங்கியிருக்கேன்ற அடுத்த வீடியோவில் நான் சொல்கிறேன். இது ரொம்ப யூஸ்ஃபுல்லான ஒரு விஷயம். இதோடைய ரேட்டு என்ன அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா இதோடைய ரேட் வந்து ஒன் நைன்ட்டிக்கு நான் வாங்கியிருக்கேன். இந்த மணி சேவ் பண்ணுற பாக்ஸ் வந்து ஒன் நைன்ட்டிக்கு வாங்கியிருக்கேன். ரொம்ப ரொம்ப ஒர்த்தபிள் தான். நீங்களுமே வந்து மீஷோவில் போய் இந்த மாதிரி பர்ச்சேஸ் பண்ணி வீட்டுக்கு தேவையான பொருட்களோ பூஜாரிக்கு தேவையான பொருட்களோ இந்த மாதிரி வாங்கி நீங்களுமே வந்து உங்கள் மணியை வந்து சேவ் பண்ணிக்கிங்க. இது வந்து ஸ்பான்சர் வீடியோ கிடையாது. நம்மளுக்கு வாங்குறத வந்து ஒரு ஹாப்பினஸாக வந்து உங்ககிட்ட நான் ஷேர் பண்ணுறேன். நம்ம பூஜாரிக்கு இந்த மாதிரி வைக்கும் பொழுது ரொம்பவும் வந்து பூஜாரியை வந்து பார்க்குறதுக்கு அவ்வளோ அழகாகவும் ஐஸ்வர்யமாகவும் ரொம்ப மங்களகரமாகவும் இருக்கும். இந்த மாதிரி வாங்கி வைக்கும்போது தெய்வங்களுக்குமே வந்து பார்த்திங்க அப்படின்னா நம்ம கரெக்டான மரியாதை செலுத்துகிறோன்றது ஒரு ஐதீகம். இந்த பொருளை தாங்க இன்றைக்கி நான் மீஷோலேருந்து வாங்கியிருக்கேன். இந்த பொருள் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா நீங்களுமே போய் பர்ச்சேஸ் பண்ணிக்கோங்க. இப்படி பிடிச்சதுன்னா லைக் பண்ணுங்கள், நீங்களும் வாங்கி சந்தோஷப்படுங்க. ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.